ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றப் பெறுவாராக. அவர் இரக்கம் நிறைந்த தந்தை, ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றான கடவுள். அவரே நமக்கு எல்லா வகை வேதனையிலும் ஆறுதல் அளித்து வருகிறார். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
நாம் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை: ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே, நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறோம்.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் என் கா நெஞ்சம் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது இரக்கத்தை கெஞ்சி மன்றாடும் எங்களுக்கு செவிசாய்த்தருளும். உமது கட்டளைப்படி இவ்வுலகை விட்டு அகன்ற உம் அடியார் அந்தோணியம்மாள் தைனீஸ் இவர்களுடைய ஆத்மாவை அமைதியும் ஒளியும் நிறைந்த இடத்தில் வரவேற்று உம் புனிதருடைய தோழமையில் சேர்த்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த தந்தையே, ஆறுதல் அளிக்கும் இறைவா, நீர் எம்மீது முடிவில்லா அன்பு கூர்ந்து சாவின் நிழலையே வாழ்வின் வைகரியாக மாற்றுகின்றீர். இன்னலில் உழன்று ஏங்கும் உம் அடியாரை கண்ணோக்கிரட உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் அடைக்கலமும் ஆற்றலும் நீரே. இருளும் துயரும் நிறைந்த எங்கள் அழுகையை மாற்றி நாங்கள் ஒளியும் அமைதியும் பெறும் வண்ணம் எங்களோடு இருந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய உம் திருமகன் எங்கள் மரணத்தை தம் மரணத்தால் அழித்து தம் உயிர்ப்பினால் மீண்டும் எங்களுக்கு வாழ்வு அளித்தார். ஆதலால் எங்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப் பெற்று நாங்கள் இவ்வுலக வாழ்வின் இறுதியில் எங்கள் உறவினரோடு வானகம் வந்து சேருவதற்கு ஏற்றவாறு கிறிஸ்துவை நோக்கி சென்று கொண்டிருக்க செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இல்லாத வாழ்வை தேடி வருகிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடத்திலே இணைந்து ஐம்பத்தி இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் இவர்கள் வழியாக இவர்களுடைய குடும்பத்துக்கும் இந்த பங்கிற்கும் இந்த மக்களுக்கும் சமூகத்துக்கும் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நன்றி சொல்லுவோம். பழங்களை பார்த்து மரம் எவ்வளவு நல்லது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அந்தோணியம்மாவுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது பத்து மக்களில் இரண்டாவது மகளாக, இரண்டாவது நபராக பிறந்து வாழ்ந்த இவருடைய சகோதரர்கள் அனைவரையும் பார்க்கின்ற போது இந்த பத்து நபர்களுமே நல்ல மக்களின் வழக்கப்படி இறந்தோரை நல்லடக்கம் செய்யும் கடமையை நிறைவேற்ற கூடியிருக்கும் நாம் இறைவனை பக்தியுடன் மன்றாடுவோம். அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நம் சகோதரி அந்தோணியம்மாள், சகோதரர் தைன்ராஜ் இவர்களின் உடலை நலிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தாலும் புனிதரின் கூட்டத்தில் இடம்பெற கட்டளையிடுவாராக.
தீர்ப்பிடும் போது இறைவன் இவர் இருவருக்கும் இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பளிப்பதாகி பாவக்கடன் ஒழிவதாக. தந்தையிடம் இவர் இருவரும் அன்புறவு கொள்ள நல்ல ஆயன் இவரை அழைத்து செல்வாராக. இவர் முடிவில்லா மன்னரின் பரிவாரத்தில் முடிவற்ற இன்பமும் புனிதரின் தோழமையும் பெற்று மகிழ்வார்களாக.
ஆமென். இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைய. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைய. நின் ஒளி அவர் மேல் ஒளிந்திடுக, நின் ஒளி அவர் மேல் ஒளிந்திடுக, புவியிலும் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவை யாவும் விலகிடுக, தீயவை யாவும் விலகிடுக, அவர் தினமுன்மையில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைய.
கிறிஸ்துவுக்குள் இறந்த அனைவரோடும் இவர் இருவரும் இறுதி நாளில் உயிர்த்தெழுவார்கள் என்னும் மிகுதியான உறுதியான நம்பிக்கையுடன் இரக்கம் மிகுந்த தந்தையே, உம்முடைய கைகளில் எம் சகோதரி அந்தோணியம்மாள், சகோதரர் தைன்ராஜ் இவர்களின் ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம். எனவே ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டுக்கு தயவாய் செவிசாய்த்து உம் அடியாருக்கு பேரின்ப வீட்டின் கதவுகளை திறந்தருளும். மேலும் இங்கிருக்கும் நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவை சந்தித்து உம்மோடும் எம் சகோதர சகோதரிகளோடும் எந்நாளும் ஒன்று சேர்ந்திருக்கும் மட்டும் நம்பிக்கை நிறைந்த சொற்களால் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்ள செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
எல்லாம் கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றன.
இருக்கின்றன. நீர் உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் மட்டும் இவர் கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆயதால் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தின் முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
நம் சகோதரர் தைன்ராஜ், சகோதரி அந்தோனியம்மாள் இவ்வுலக வாழ்விலிருந்து தம்மிடம் அழைத்துக் கொண்ட எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பி செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கிறோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரர் இவர் இருவரையும் ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்வோன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்கையில் என்னில் விசுவாசம் கொள்வோன் எவனும் ஒருபோதும் சாகான் என்றுரைத்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் சகோதர சகோதரருக்காக இப்போது மன்றாடுவோம். இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறந்தோர் உயிர் பெற்றெழச் செய்தீரே, எங்கள் சகோதர சகோதரிக்கு நித்திய வாழ்வளிக்க உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் சகோதரரையும் சகோதரியையும் திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசல் முத்திரையிட்டீரே, இவரை வானகம் சேர்த்தருள உம்மை மன்றாடுகிறோம். இவர்கள் இருவருக்கும் உம் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அழைத்தி அளித்தீரே, வானக விருந்திலும் இவரை அமர செய்தருள உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார்கள் இவர்கள் இருவரையும் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறை மக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.